Bala வந்து அவ்வளோ பெரிய அவர் குற்றச்சாட்டுற அளவுக்கு ஒர்த்து கிடையாது.
எல்லாரையும் கலாய்ச்சிட்டு காமெடி நடிக்கிறான் வரணும்னு சொல்லி ஒருத்தர் இப்போ பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, தர்பூசணின்னு. அந்த ரகத்தை சேர்ந்தவன் இவன். அடுத்தவங்களை பத்தி பேசணும், சந்தோஷப்படணும்.
Taste Daily. Taste the Daily.
விமர்சனம் மட்டும் நீங்க பண்றீங்கல்ல, நீங்க என்ன நல்லது பண்ணிருக்கீங்கன்னு முதல்ல அவர் கேளுங்க. அவர் எதுவுமே பண்ணலன்னா மூட்டு போடான்னு சொல்லுங்க.
இப்போ யூடியூப்ல பேட்டி கொடுத்தா எதை வேணா பேசலாம், நம்ம ட்ரெண்டிங் ஆயிடுவோம்னு நினைக்கிறாங்க. அது மக்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அவரை இன்னைக்கு இருக்கிற முன்னணி நட்சத்திரத்துக்கு என்ன கூட்டம் இருக்கோ இந்த மனுஷனுக்கு கூட்டம் இருக்கு.
kpy Bala வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்றாருங்கள. இப்போ ரீசெண்டாக ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தவர் ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த பாலா வந்து இந்த உதவி செய்யறதெல்லாம் ஒரு ஃபேக்கு, இவர் இந்தியாவிலே மிகவும் ஆபத்தான ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்க சைக்கோ, மனநோயாளி இவங்கள்ட்டெல்லாம் நம்ம பேச முடியாது. அதாவது ஒருத்தன் நல்லா போயிட்டு இருக்கான், நல்லா செய்யறான் அப்படிங்கும்போது அவனை பற்றி நீ பாராட்ட வேணாம். நீ கண்ணால் பார்த்தாரா, இவர் கண்ணால் பார்த்தாரா, நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். பாலாட்ட முதல்ல பாலா அவருக்கு தெரியுமான்னு கேட்டிங்களா? முதல்ல அவர்கிட்ட ஃபோட்டோ காமிங்க. ஆள் தப்பாக சொல்லியிருக்க. அப்புறம் பாலான்னு நிறைய பேர் இருக்காங்க. பாலாங்கிற பேர் நிறைய பேர் இருப்பாங்க உலகத்தில். இவர் எந்த பாலா சொன்னார் தெரியலையே.
பாலா வந்து அவ்வளோ பெரிய அவர் குற்றச்சாட்டுற அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஏதோ நடிக்கிறாரு, தர்மம் பண்றாரு, மக்களுக்கு நல்லது பண்றாரு. அவரு போய் வெளிநாட்டு சதியா இருப்பாரா? அதெல்லாம் சும்மா. அது அவர் நடிக்கிறாரு, அதில் வர்ற வருமானத்தை ஏழை எளிய மக்களுக்கு ஏதோ நல்லது பண்றாரு. அவர் அதெல்லாம் வந்து தப்பா பேசக்கூடாது.
அவர் நிறைய நீங்களே பார்த்துருக்கீங்க, எல்லாருமே பார்த்துருக்காங்க. நிறைய ஷோஸ் பண்ணியிருக்காரு. வந்து vijay டிவில நிறைய ஷோஸ் பண்ணியிருக்காரு. What if he saves money, அந்த காசுல சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம்ல. அண்ட் ஆல்சோ லாரன்ஸ் மாஸ்டர் இருக்கார்ல, அவருமே நிறைய எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். What if Bala sir வந்து லாரன்ஸ் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல, ஃபண்ட்ஸ் அப்படி கொடுத்துருக்கலாம்ல. வை அவர் ஃபாரின்லலாம் போய்? I don't think அது நான் தெரிலங்க. தட்ஸ் ஒரு மாதிரி கிளீஷேவாக இருக்குது அந்த நியூஸே. I think he's அவர் வந்து ரொம்பவே I personally like him because அவரோட talents are really good and அவருக்கு நல்ல மனசு இருக்குது. அந்த வீடியோ போடுறதுமே he is creating awareness. அதுக்காக வந்துட்டு he is putting those videos. That's also good. And I don't think அவர் ஃபாரின்ல போய் ஆபத்தான அவர்லாம் இல்லை, அவர் சாதாரண ஒரு மனுஷன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
சார், விமர்சனம் பண்ணுறவங்க 1000 பேர் பண்ண தான் செய்வாங்க. அவர் எது செஞ்சாலும் இப்போ விமர்சனம் இவர் பண்ணுறாருல்ல, இவர்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இருந்து பண்ணால் ஓகே, இவர் ஆதாரம் வச்சிருக்காரு, இவர் சொல்கிறது கரெக்டுன்னு நம்ம பாலாவே கூட்டு வச்சு நம்ம பேட்டி எடுக்கலாம். இவர்கிட்ட எதுவும் இல்லை, விமர்சனம் மட்டும் தான் பண்ணுறாருன்னா இப்போ நம்ம இவரை ஏன் கேர் பண்ணணுன்ற?
அவரை பற்றி நம்ம கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏங்க அவர் நல்லது செய்கிறாருன்னு இப்போ இது வரைக்கும் எல்லாரும் சொன்னாங்க. இப்போ வந்து அவருக்கு பல வழியில் பணம் வருதுன்னு இந்த மாதிரி தப்பான ஒரு விஷயங்கள் வருது. எல்லாத்துக்கும் ப்ரூஃப் ஒன்று வேணும்ல. ப்ரூஃபே இல்லாத ஒரு விஷயத்த எப்படி நீங்கள் வந்து ஒருத்தவங்க மேலே குத்தம் சொல்ல முடியும்? இப்போ நான் உங்க மேலே குத்தம் சொல்கிறேன்னா என்கிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்கணும். இதை பாருங்க, ஒரு ஃபோட்டோ இருக்கு, இல்லை இவர் இந்த மாதிரி பணம் வாங்குறாரு, இவரோட அக்கௌண்ட்டை பாருங்க, இது மாதிரி இவ்வளோ பணம் கிரெடிட் ஆகுது, இது எங்கேருந்து வருது, இதை மாதிரிலாம் நீங்கள் கேட்டால் நியாயம். எதுவுமே இல்லாமல் நான் விமர்சனம் பண்ணுறதுக்காக உட்காந்துட்டு ஒருத்தனை யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம்.
இல்ல போலி நம்பர் பிளேட்டா இருக்கு.
கரெக்ட் தான் சார், அதுதான் ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களா போலி நம்பர்னு, அது போலி நம்பர் தான்னா நீங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அதை ஆர்டிஓவில் போய் செக் பண்ணுங்க. செக் பண்ணி அந்த நம்பர் உண்மையிலேயே தப்பான நம்பராக இருந்தால் அவர் மேலே ஆக்ஷன் எடுங்க, தப்பு கிடையாது. தப்பு செஞ்சால் எல்லார் மேலேயும் நம்ம தண்டனைக்கு நம்ம இது பண்ணுவோம், மூவ் பண்ணுவோம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் ஏதாவது ஆதாரம் இல்லாமல் யாரையும் குறை சொல்லாதீங்க, முதல் விஷயம் அதுதான். அது யாராக வேணா இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், இல்லை முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை கலெக்டராக இருக்கட்டும், what ever it is, எந்த பர்சனாக இருந்தாலும் சரி.
இப்போ kpy Bala மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு இப்படி வைக்கிறாரு, இது நிறைய பேர் இதை பாக்குறாங்க.
ஒரு சிறு வயசுல ஒருத்தன் நல்லா பண்றான், மேலே செய்யறான், இதை இவனை பத்தி நம்ம தப்பா பேசிட்டோம்னா ஒரு நேம் வாங்கலாம்ல. எல்லாரையும் கலாய்ச்சிட்டு ஒரு ஒரு காமெடி நடிகரான் வரணும்னு சொல்லி ஒருத்தர் இப்போ பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அவர் பேர் என்ன, தர்பூசணின்னு. அந்த ரகத்தை சேர்ந்தவன் இவன். அடுத்தவங்களை சீண்டி விடணும், அதில் சந்தோஷப்படணும். அடுத்தவங்களை பற்றி பேசணும், சந்தோஷப்படணும்.
kpy பாலாக்கு ஒரு நல்ல நேம் வந்துரும், அவர் நிறைய
நல்ல நேம் வந்துடும், நல்ல நேம் தான் இருக்குங்க.
இல்ல நல்ல நேம் அதை கெடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி
ஏங்க, அவர் வந்து மலை, அவர் மலை ஆகிட்டார், மலை சைஸுக்கு இப்போ புகழ் வாங்கிட்டாரு. இவன் கடுகு கூட இல்லை. இவன் பேசுறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? என்ன யோக்கியதை இருக்கு? முதல்ல இன்னைக்கு இந்த வயசுல ஒன்று பெண்களோட சுற்றணும், இல்லை பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும், இல்லை சினிமா நடிகையோட கூட்டிக்கிட்டு வெளிநாடு போகணும். அந்த ஏஜ். ஆனால் அவன் எப்போ பார்த்தாலும் ஷூட்டிங்கு, இல்லை வெளிநாட்டு ப்ரோக்ராமு, அப்படி இல்லைன்னா ஏழைகளுக்கு செய்கிறது. ரெண்டாவது இப்போது ஆஸ்பத்திரி கட்டியிருக்காரு, அதுக்கு கொஞ்சம் பைசா தேவைப்பட்டுன்னு அவர் நண்பர் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவருக்கு. இன்னும் நிறைய பேர் அவர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவரு கையில் கொடுத்து நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி எத்தனை பேரோ கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆட்களும் இருக்காங்க. ஐயா நான் கொடுக்க மாட்டேன், நீங்களே கொடுங்க ஐயா, சரி கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்குறாரு. அவர் என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் பந்தாவா இருக்காரு? இல்லையே, சாதாரண ஒரு வீடு, ஒரு மனுஷன் தங்கக்கூடிய வீடு வச்சிருக்காரு, அவ்வளோதான். ஏன் எத்தனையோ இடம் வாங்கி எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணலாமா அவர்?
வேற ஒரு புகழ்ச்சியை வந்து அவரை டவுன் பண்ணணும்னு கூட பண்ணலாம். இல்லை, அதாவது ஒரே ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக் சார். ஒருத்தவங்கள 1000 பேர் குறை சொல்கிறாங்கன்னா அவர் ஒருத்தர் மேலே தப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகேவா? அது ஒருத்தவரை இன்னொருத்தவர் மட்டும்தான் பர்டிகுலராக குறை சொல்றாருன்னா அவருக்கு இவருக்கு சம்பவம் ஏதோ பிரச்சனை.
பாலா வந்து அது முழுமையா மறுத்துட்டாரு. நான் வந்து நீங்க என்ன நான் வாங்கி கொடுத்த வண்டிகள் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து நீங்க நான் நம்பரோட தரேன், எந்தெந்த இடத்துல இருக்குன்ற எல்லாத்தையும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்லைன்னா இப்படி இப்படி பாலா மேல இப்படி ஒரு களங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு என்ன காரணம் இருக்கு? இவர் இன்னொரு கேப்டன் மாதிரி விஜயகாந்த் மாதிரி இவர் வந்துருவாரு அப்படிங்கிற அச்சத்தினால வேர்லயே அவரை கிள்ளி எறியணும்னு நினைக்கிறாங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் போல கேப்டன் போலெல்லாம் யாரும் வர முடியாது. ஒரு எம்ஜிஆர் தான் நாட்டுக்கு, அதுக்கு பிறகு கேப்டன் வந்தாரு. இப்போ நான் மக்களுக்கெல்லாம் உதவி பண்றதுக்கு அரசாங்கமே இருக்குது. இப்போ தனி மனிதனெல்லாம் வேணாம், எந்த அரசாங்கமாக இருந்தாலும் மக்களுக்கு தேவையான உதவி செய்யறதுக்கு அரசாங்கம் இருக்குது, கவர்மெண்ட் இருக்குது. இவங்க வந்து தன்னால முடிஞ்ச உதவியை எளிய மக்களுக்கு செய்யறாங்க.
அதாவது ஒருத்தவங்க வளரும் போது தடைகள் இல்லாம வளரவே முடியாது. ஒருத்தவங்க ஈஸியா போய் மேலே எங்கேயும் உட்கார முடியாது, தடைகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட இது ஒரு தடையா கூட இருக்கலாம்.
இவருக்கு ஏது இவ்வளோ காசு, ஒரு இவ்வளோ வண்டி வாங்கி தராரு, ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் கிளினிக்லாம் வச்சு தராரு, இவருக்கு ஏது இவ்வளோ காசு, ஒரு சின்ன ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பையன் வந்து இதெல்லாம் பண்ணிடுவானா அப்படின்ற மாதிரி கேட்க சொல்றாரு.
அது வந்து அவர் உழைக்கிறாரு, தனக்கு போதுமானதை எடுத்துக்கின்னு மீதியை வந்து எளிய மக்களுக்கு சேவை பண்றாரு. அதை நம்ம வந்து குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு அரசாங்கம் இருக்குது. தனி மனிதன் போய் அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அது அவருடைய உழைப்பு, அவருடைய திறமை. அவர் வந்து உண்மையிலுமே வந்து ஒரு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணுன்ற மனப்பான்மை இருக்குது, அவர் செய்யறாரு.
இவர் போய் பார்த்தாரா எவ்வளோ கொடுத்தாங்கன்னு? இல்லை பேசாமல் பாலா ஆடிட்டரை போய் கன்சல்ட் பண்ண சொல்லுங்க, டீட்டெயிலாக கொடுப்பாரு. பாலா ஆடிட்டர் போக சொல்லுங்க, முதல்ல அவரை செக்அப் பண்ணும். இப்போ என்னாச்சுன்னா, இப்போ யூடியூப்பில் பேட்டி கொடுத்தா எதை வேணால் பேசலாம், நம்ம ட்ரெண்டிங் ஆயிடுவோம்னு நினைக்கிறாங்க. அதில் மக்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி அவரை இன்றைக்கி இருக்கிற முன்னணி நட்சத்திரத்துக்கு என்ன கூட்டம் இருக்கோ இந்த மனுஷனுக்கு கூட்டம் இருக்குது. முதல்ல இவரே பார்க்காதவனே இவரை பற்றி பேசுகிறான். இவரை பார்த்ததே கிடையாது. நான் கேள்விப்பட்டிருக்கேன் நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அதனால் இவரை வந்து சொல்கிறதுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இல்லையான்னு தெரியல. யாரை யாரை பேசுறது? இவர் போய் கண்டாராமா ஒரு நிகழ்ச்சிக்கு வர, எங்க வெளிநாடு போய் நிகழ்ச்சி நடத்துகிறான், அவன் ஒன்றும் விடுறது இல்லையே, யாரு கூப்பிட்டாலும் போகிறானாங்க. அவன் என்ன சொல்கிறான், நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அதனால் எனக்கு பைசா இல்லாமல் சும்மா வர முடியாதுன்னு தான் சொல்கிறான். காசு வாங்கிட்டு தான் எல்லா நிகழ்ச்சியும் நடத்துகிறாரு. ஏன்னா தர்மம் நான் ஓசியில் வர்றதுக்கு கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவர் நிறைய நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அது உண்மை. எத்தனை வெளிநாடு அவர் போயிருப்பார்? முதல்ல நீங்கள் சொன்னீங்களா அந்த நபர் முதல்ல இருக்கிற ஊரை விட்டு வெளியே எங்கேயோ போயிருக்கானா கேளுங்க. டெய்லி அன்றாட தொலைக்காட்சியை பார்க்குறாரான்னு பார்க்க சொல்லுங்க, யூடியூப்பை பார்க்குறாரான்னு பார்க்க சொல்லுங்க. அவருக்கு சந்தேகம், இவருக்கு எப்படி ரூபா வருதுன்னு கேட்டுட்டா நீ அவரை கேட்கவே வேணாம், நேராக அவருடைய ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு போ, அவருக்கு எப்படி ரூபா வருது, கணக்கு வழக்கு என்னன்னு போய் கேட்க சொல்லுங்க.
கேபி பாலாக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க சார்? அவர் இதை வந்து முழுமையா மறுத்திருக்கிறாரு, ஆனாலும் KPY Bala
ஒண்ணே ஒண்ணுதான், அவர் வந்து இப்போ விமர்சனம் பண்ணார்ல ஒருத்தர், அவரை கூப்பிட்டு உட்கார வைங்க. அவரை வச்சு நீங்க என்ன நல்லதெல்லாம் செஞ்சிருக்கீங்கன்னு முதல்ல கேளுங்க. விமர்சனம் மட்டும் நீங்க பண்றீங்கல்ல, நீங்க என்ன நல்லது பண்ணிருக்கீங்கன்னு முதல்ல அவர் கேளுங்க. அவர் எதுவுமே பண்ணலன்னா மூட்டு போடான்னு சொல்லுங்க. நீ போ, நீ ஏதாவது பண்ணிட்டு நீ போய் அவரை போய் குறை சொல்லு, இல்லை ஆதாரத்தோட வந்து குறை சொல்லு. நல்லது செய்யறவங்கள குறை சொல்லணும்னா நீ ஏன் சொல்ற? உன்னால முடிஞ்சா நல்லது செய்யலாம் விட்டுரு. நல்லது செய்யறவங்கள ஏன் குறை சொல்ற? அவர் ஒரு வேளை திருடி தப்பு பண்ணாருன்னா அது தப்பு தான். இல்லை தப்பான வழியில பணம் சம்பாரிச்சு பண்ணாருன்னா அது தப்பு தான். அதை நம்ம என்கரேஜ் பண்ணலை. அவர் சம்பாதிக்கிற காசுல பண்றாரு, அதனால அதை நம்ம அவரை குறை சொல்றதுக்கு இல்லை. தவறுகள் இருந்தால் எல்லாருக்கும் தண்டனை உண்டு. தவறு செஞ்ச எல்லாரையும் தண்டிக்க தான். அதுக்காக வந்து இவர் ஏகப்பட்டது நல்லது செஞ்சிருக்காரு, இவரை தண்டிக்க கூடாது அப்படி கிடையாது. அவர் தப்பான வழியில பணம் சம்பாதிச்சாருன்னா அது தப்பு தான். அதனால ஆதாரம் இல்லாமல் நீ யாரையும் குறை சொல்லாதீங்கன்னு சொல்றேன். சும்மா நான் ஒருத்தனை குறை சொல்லணுன்றதுக்காக நான் உட்காந்துட்டு குறை சொல்லக்கூடாது. ஒரு சிலவங்க குறை சொல்லியே மேலே ஏறவங்க இருக்கிறாங்க.
இந்த மாதிரி negative positive reviews negative reviews வரதான் செய்யும். பட் அதெல்லாம் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் பாருங்க. But keep what you're doing. அது நல்லா அது எல்லாருக்கும் பண்ணுங்க. யார் இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்கன்னு விட லைக் அவங்க அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை அவர் பண்ணட்டும்.
பாலாவுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் சொல்கிறேன். என்னோட வயசுல ரொம்ப சின்னவர்னால சொல்கிறேன். என் பேரை மாதிரி அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? எப்பா 1000 பேர் 1000 சொல்லுவான், நம்மளை போட்டு விமர்சிப்பான். நம்ம பின்பக்கம் பார்க்கக்கூடாது ராஜா, முன்பக்கம் நம்ம எதுக்கு வந்தோம், இந்த பிறவி எதுக்கு நம்ம எடுத்திருக்கோம்? நம்ம நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் நம்ம கூட இருக்கணும், நல்லா இருக்கணும். அதெல்லாம் நீ ஆசைப்படுற அந்த ரூட்டில் போ. இப்போ என்னையே எத்தனை பேரோ பேசியிருக்கான், என்னையே எத்தனை பேரோ கலாய்ச்சிருக்கான். நான் அதை பற்றி காதிலே வாங்கலை, கேரே பண்ணல. அப்படி இருக்கும்போது தான் இன்னைக்கு எனக்கு வந்து யூடியூப்பில் கூப்பிட்ட நெல்லை கஜேந்திரன் அப்படின்னு என் பேரை டைப் பண்ணுனா என்னுடைய எல்லா பேட்டியும் வர அளவுக்கு நான் வந்திருக்கேன். என்னை பற்றி தவறாக சொல்றது நம்ம கவலைப்படக்கூடாது. நான் பாலாகா தான் அட்வைஸு, மேலே போகணும், உச்சிக்கு போகணும்னா பின்பக்கம் திரும்பக்கூடாது. திரும்பி பார்த்தா நம்ம பயந்துருவோம். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம மலை ஏற போயிட்டோம். இங்கே இவங்க கீழே தான் இருப்பாங்க, மேலே வரமாட்டாங்க. கயிறு ஏறி போக தெரியாது. ஆனால் அடுத்தவங்க குறை சொல்லுவாங்க. அது நம்ம அதை பற்றி கவலைப்படக்கூடாது.
பாலாவுக்கு நான் என்ன சொல்லணும்னா, தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், எல்லாம் இறைவனுக்கு. நீ நல்லது பண்ணு மக்களுக்கு.
Taste Daily. Taste the Daily.